சமுதாயம். இந்த இரண்டு சமுதாயங்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட 40 விழுக்காடு மக்கள் தொகையில இடம்பெறுகிறார்கள். அதே வேளையில் இந்த இரண்டு பெரிய சமுதாயங்களும் அடிமட்டத்தில் இருக்கின்றார்கள், பாதாளத்தில் இருக்கின்றார்கள், கூலி தொழிலாளர்களாக குடிசையில் வாழ்ந்து வருகின்றார்கள். The lowest state of society இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த இரண்டு பெரிய சமுதாயங்கள். இந்த இரண்டு பெரிய சமுதாயங்கள் முன்னேறினால்தான் தமிழ்நாடு முன்னேறும். இது simple formula, social justice formula. அதையெல்லாம் விட்டுவிட்டு, இந்த இரண்டு சமுதாயங்களை முன்னேற்றுவதை விட்டுவிட்டு பொய்யான தரவுகளை வேண்டுமென்றே தமிழக அரசு சமீபத்தில் எடுத்திருக்கின்றார்கள். இப்போ அதுல முதல்ல நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு எம்பிசில 115 சமுதாயங்கள் இருக்கிறது. எம்பிசி கொடுத்த நேரத்தில் 1989ல எம்பிசில 107 சமுதாயங்கள் தான் இருந்தது. அதன் பிறகு சில சமுதாயங்கள்லாம் 8 சமுதாயங்களை சேர்த்து இன்னைக்கு 115 சமுதாயங்கள் இன்னைக்கு எம்பிசில. அந்த 115 சமுதாயங்களில் 114 சமுதாயங்கள் 6.7 விழுக்காடு மக்கள் தொகையில் இருக்கின்றார். ஒரு சமுதாயம், வன்னியர் சமுதாயம் 14.1 விழுக்காடு மக்கள் தொகையில, தமிழ்நாட்டு மக்கள் தொகையில். மீண்டும் நான் சொல்றேன், 115 சமுதாயங்களில் 114 சமுதாயம் டிஎன்சி உட்பட 6.7 விழுக்காடு தமிழ்நாட்டில் மக்கள் தொகையில. ஒரு சமுதாயம், வன்னியர் சமுதாயம் 14.1 விழுக்காடு இருக்கிறது. இது வந்து அம்பாசங்கர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா. அவர் வந்து டோர் டு டோர் என்யூமரேஷன் பண்ணியிருக்கிறார் 81 நாள்ல. இதுதான் உண்மையான டேட்டா. இப்போ இதை வைத்து நீங்க இடஒதுக்கீடை நீங்க அணுகுங்க, பாருங்க யார் யாருக்கு என்னென்ன கிடைச்சிருக்குன்னு. நாங்க பல முறை அரசிடம் கேட்டோம், டேட்டா கொடுங்க, புள்ளி விவரங்கள் கொடுங்க. எம்பிசி என்பது 35 ஆண்டு காலமாக நடைமுறையில் இருக்கிறது. 89ல இருந்து இந்த 35 ஆண்டு காலத்தில் எம்பிசியில் உள்ள சமுதாயங்கள் எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு இடம் கிடைச்சிருக்கு, கல்வியில எவ்வளவு கிடைச்சிருக்கு, வேலை வாய்ப்புல எவ்வளவு கிடைச்சிருக்குன்னு நாங்க தொடர்ந்து டேட்டா கேட்டுட்டு வரோம். ஆனா இது வரைக்கும் ஒரு முறை கூட அரசு எங்ககிட்ட டேட்டா இல்ல, எங்ககிட்ட கொடுக்க முடியாது. நாங்க நீதிமன்றம் போனோம். ஒரு நீதிபதி கொடுங்கன்னு சொன்னார். அடுத்தது அடுத்த முறை வரப்போ இன்னொரு நீதிபதி இதுல கொடுத்தா குழப்பம் வரும், தமிழக அரசு சொன்னாங்க குழப்பம் வரும், சமுதாயத்துக்குள்ள பிரச்சனை வரும்னு சொல்லி அதை கொடுக்காம விட்டார். ஆனா இப்போ அரசு ஆர்டிஐன்னு சொல்லி இவங்களே கொடுத்திருக்கிறாங்க. ஆர்டிஐல போட்டா ஒரு மாதத்துல கொடுக்கணும். ஆனா இப்ப போட்ட ஆர்டிஐ 11 மாதத்துக்கு முன்பு போட்ட ஆர்டிஐ ஏதோ 4 நாள் முன்பு கொடுத்து வேணுமே கொடுத்து அதுல ஒன்லி செலக்டிவ் டேட்டா மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. முழு டேட்டா வச்சிருக்கிறாங்க, கொடுக்கல.
செலக்டிவ் டேட்டா கொடுத்து, அந்த செலக்டிவ் டேட்டா வச்சுக்கிட்டு அதை மட்டும் கொடுத்து ஏதோ வன்னியர்களுக்கு 11 விழுக்காடு, 12, 13 விழுக்காடு கிடைக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை தமிழக அரசு உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இது அவங்களுடைய அரசியல் காரணத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு மோசடியா நான் பாக்குறேன். நான் சமூக நீதிக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு வன்மமா நான் பாக்குறேன். சமூக நீதிக்கு மிகப்பெரிய வன்மமான செயல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே தமிழக அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. It's a blatant accusation to the Chief Minister of Tamil Nadu, who is going against social justice for cheap political gains. சரி, let me come back to the data. இப்ப கொடுக்கிற டேட்டா, நாங்க கேட்ட data group 1, group 2, group 3, group 4 கொடுங்க. இது வரைக்கும் தமிழக அரசு group 1 data, group 2 data கொடுத்ததே கிடையாது. அவங்க சொல்ற டேட்டா குரூப் 4. குரூப் 4ல வன்னியர்கள் வந்து கான்ஸ்டபிள் லெவல்ல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, 12% கிடைச்சிருச்சு. அதையும் அந்த டேட்டாவும் என்ன, சில டேட்டா 2000 ஒருத்தர் தான் ஐஜி லெவல்ல ஒருத்தர் இருக்காங்க. இதுதானே சமூக நீதி? இதுக்கா 21 பேர் செத்தாங்க? இதுக்கா 100 பேர் உயிரை கொடுத்தாங்க? டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி 109 பேர் தமிழ்நாட்டுல, ஒருத்தர் தான் வன்னியர், ஒரு ஐஜி. அப்போ இதுல 10% வந்துருச்சா? எவ்வளவு வந்திருக்கு இதுல? 0.00000001%. தமிழ்நாட்டுல 53 துறைகள் இருக்கிறது, டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த 53 துறைகளில் கிட்டத்தட்ட 120, அது எத்தனை வன்னியர்கள் தெரியுமா? ஒருத்தர் தான். அதுவும் ப்ரமோஷன்ல, டைரக்ட் கிடையாது. இதுல எவ்வளவு பிரதிநிதித்துவம் இருக்கு இதுல? 0.00000001. அப்போ 35 வருஷமா நடக்கிற இடஒதுக்கீட்டுல இன்னைக்கு நீங்க குரூப் 1, குரூப் 2ல அன்னைக்கு கிடைச்சிருந்ததுன்னா இன்னைக்கு அதுல எப்படியோ 10 பேர் 20 பேர் தான் வந்திருக்கணும்ல. IAS in Tamil Nadu 76 ஆண்டுகளுக்கு பிறகு. அப்போ இது என்ன சமூக நீதி நடக்குது இப்போ? இதுல யாரு கிடைச்சிருக்குது, என்ன கிடைச்சிருக்குது?
இத முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி கிடைக்க, ஏன்னா அவருடைய பொறுப்பு இது, இது அவருடைய பொறுப்பு. இது மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் நிறுத்துங்க முதலமைச்சர் அவர்களே. நீங்களும் உங்க அமைச்சர்களும் சேர்ந்து இந்த பொய் பிரச்சாரத்தை நிறுத்துங்க முதல்ல. இது என்னை பொறுத்தவரைக்கும் வாயில் நிறைய வார்த்தைகள் வருது, கோபமா இருக்கிறோம் நாங்க. இந்த கேடுகெட்ட செயலெல்லாம் நிறுத்துங்க, இதெல்லாம் வேண்டாம். உங்க அப்பா எப்படி இருந்தார்? கலைஞருக்கு உண்மையான சமூக நீதி மேல அக்கறை உள்ளவர். அதனாலதான் ஒவ்வொரு முறையும் அவர் அணுகிறப்போ இது செய்யணும் இது செய்யணும்னு சொல்லி செய்தார். ஆனா நீங்க அரசியல் காரணத்துக்காக மலிவான அரசியல், அதாவது சீப் பாலிடிக்ஸ், பொய் செய்தியை சொல்லிட்டு ஏன் உதவ் என்ன உங்க பேப்பர்ல என்ன எங்ககிட்ட கேட்க முடியாதா? ஹிந்து பேப்பர்ல நாங்க ஹிந்து பேப்பர் எவ்வளவு மதிக்கிறோம் நாங்க. அது ஒரு டேப்லெட் காலம் வேற போட்டு வச்சிருக்கீங்க. Ramakrishnan is one of the most senior respected journalist. ஒரு ஆர்டிகல் போடுறீங்கன்னா எங்கிட்ட கேட்கணும்ல, எங்கிட்ட ஒப்பீனியன் கேட்கலாம்ல. உண்மையான அதுதான் சமூக நீதி, அதான் எங்களுடைய கோரிக்கையா நாங்க வச்சிருக்கிறோம். அதுக்காக தான் இந்த ஊடக சந்திப்பு.
சார், பல முறை தொடர்ந்து தமிழக அரசு கிட்ட நீங்க இந்த கோரிக்கை வச்சிட்டு இருக்கீங்க, இந்த டேட்டா வெளியிடணும்னு சட்டமன்றத்திலையும் பேசிட்டு இருக்கீங்க.
திமுக வந்து துணை பொது
ஆனா தமிழக அரசு வெளியிட மாட்டேங்கிறாங்க. இது வந்து அவங்க கிட்ட டேட்டா இல்லையா, இல்ல ஏதாவது உள்நோக்கத்தோட வெளியிடாம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப டேட்டா வச்சுட்டு தான் அவங்க உள்நோக்கத்தோடு தான் நாங்க செயல்படுறாங்க. ஏன்னா நாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலத்தில் எங்க மருத்துவர் ஐயா 3 முறை சந்திச்சாரு இந்த பிரச்சனைக்காக மட்டும். இல்ல போட்டு டேட்டா நீங்க வெளியில கொடுக்குறீங்க, கொடுக்க முடியுது. அப்ப ஏன் ஒரு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் டேட்டா கேட்கிறப்போ ஏன் கொடுக்க முடியல? Backward class commission is a constitutional body. அப்போ நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணி நீங்க ஜஸ்டிஃபை பண்ணி நீங்க கொடுக்குறீங்க, கொடுக்கறதுல அது வேற, நீங்க ரிசர்வேஷன் கொடுக்குறீங்களோ கொடுக்குறது அது வேற. பட் அட்லீஸ்ட் டேட்டா வச்சு நீங்க எல்லாமே சேர்ந்து கலெக்ட் பண்ணி குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 இது கடந்த 20 ஆண்டுகள் எடுங்க. செலக்டடா 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கிறீங்க. ஏன்னா சில ஆண்டுகள் வந்து 8% கிடைக்கும், கல்வியில சொல்றேன் நான். சில ஆண்டுகள் வந்து 11% கிடைக்கும். ஆனா இதுல 8 11 வித்தியாசம் இல்லையே. 14% வன்னியர் பாப்புலேஷன் இருக்கு. 14% வன்னியர் பாப்புலேஷன். இது வந்து அம்பாசங்கர் ரிப்போர்ட், அவர் டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ணிருக்கிறார். அந்த ரிப்போர்ட் படி 14% வன்னியர் பாப்புலேஷன்ல இவங்க 10.5 கொடுத்துட்டு 11 கொடுத்து 12 கொடுத்து என்ன நியாயம் இருக்கு? நீங்க அப்படி பாருங்க. இன்னொன்னு 6.7 விழுக்காடு வச்சிருக்கிற பாப்புலேஷன் மத்தவங்க எல்லாம் அவங்களுக்கு 15 கிடைக்குது. அப்ப என்ன சமூக நீதி இதுல இருக்கு?
அப்போ இதுதானே நீங்க எடுத்து கலெக்ட் பண்ணி நீங்க கலெக்ட் பண்ணி பண்ணணும். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு சொன்னா அதுவும் பண்ண முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு அதுவும் சொல்றீங்க. அப்ப என்னதான் அதிகாரம் உங்களுக்கு இருக்கு? பீகார்ல நிதிஷ்குமார் பண்றாரு, செய்யறாரு, செஞ்சு முடிச்சிட்டாரு. பீகார்ல நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, நாங்க கேட்கறது சர்வே பண்ணுங்க, காஸ்ட் சர்வே பண்ணுங்க. Under Indian Statistic Act 2008 caste survey பண்ணுங்க. சென்சஸ் பண்ணீங்கன்னா வெறும் தலையை தான் கணக்கெடுப்பாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க, மீனவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கணக்கெடுப்பாங்க. தவிர
அருந்ததின்னு ஒரு ஜாதிக்கு மட்டும் கான்ஸ்டிடியூஷன்ல எதுவும் வாய்ப்பு இருக்குதா? இல்ல இந்த மாதிரி இது போல ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் வந்து யாரு?
என்ன இப்ப சுப்ரீம் கோர்ட் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் யாருக்கு வேணா உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம், கம்யூனிட்டி கொடுக்கலாம், இல்ல குரூப் ஆஃப் கொடுக்கலாம், டிபெண்டிங் ஆன் ஸ்டேட்ஸ். இதுக்கு முடிந்து மாநில மத்திய அரசு தான் பண்ணணும். அதனால தான் சொல்றேன், இப்போ அதுல இல்லாதனால தான் இன்னைக்கு வந்து 109 உயர் காவல்துறை அதிக போலீஸ் ஆபீசர் ஒண்ணுதான் இருக்கிறாங்க ஐஜி லெவல்ல. தமிழ்நாட்டுல மொத்தம் 14% மக்கள் தொகையில ஒரு ஐஜி லெவல் ஆபீசர் தான் இருக்குன்னா இது எவ்வளவு சமூக அநீதி இது.
சார், இப்போ தகவல் அறியும்.